Fair delimitation, நியாயமான தொகுதி மறுசீரமைப்பை வலியுறுத்தும் கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய முதல் கூட்டம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய தொடக்க உரையில் தெரிவித்திருந்தார். அந்த கூட்டத்தில் தற்போது கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் உரையாற்றியிருக்கிறார். தொடர்ந்து மற்ற மாநில முதலமைச்சர்களும் மற்றும் துணை முதலமைச்சர், ஏனைய கட்சிகளினுடைய பிரதிநிதிகளும் பேச இருக்கிறார்கள். இது தொடர்பாக களத்திலிருந்து செய்தியாளர்கள் தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அமர்வில் நம்மோடு விவாதிப்பதற்காக இணைந்திருக்கிறார்கள் மூத்த பத்திரிகையாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். நேரலையில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு GK Nagaraj அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திரு தமிழன் பிரசன்னா அவர்களோடும் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஃபேர் டீலிமிட்டேஷன் தொடர்பான பல்வேறு விவாதங்கள் மற்றும் விளக்கங்கள் தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. திரு ராதாகிருஷ்ணன், நான் உங்களுடைய முதற்கட்ட கருத்தை பெற விரும்புகிறேன். இன்றைய கூட்டத்தில் பேசின, தொடக்க உரையில பேசின முதலமைச்சரும் பினராயி விஜயன் அவர்களும் இந்தியாவுடைய பன்முகத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த அடிப்படையில தான் நியாயமான தொகுதி மறுசீரமைப்பை நாங்கள் கேட்கிறோம், இந்த விளக்கத்தை மத்திய அரசு தர வேண்டிய இடத்துல இருக்கு, அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்காங்க. எப்படி பாருங்க?
நேற்றைய தினம் கூட பாராளுமன்றம் நடந்தது. அந்த பாராளுமன்றத்தில் கூட இதுவரை அவர்கள் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க. என்ன பேசுறாங்க? ப்ரோரேட்டா பேசுறது. தமிழகத்தில் இருக்கின்ற தலைவர்கள், பாஜக தலைவர்களானாலும் சரி, மத்தியில் இருக்கின்ற தலைவர்களானாலும் சரி, அனைவரும் வந்து ப்ரோரேட்டா ப்ரோரேட்டான்னு சொல்றாங்க. இந்த ப்ரோரேட்டானா என்னப்பா, தயவு செய்து சொல்லுங்க. ப்ரோரேட்டானா தமிழகத்தினுடைய பங்கு என்பது 7.18%. இது இன்னைக்கு இருக்கிற 543 வந்து 7.18%, 39 பேர் வந்து தமிழகத்திலிருந்து அனுப்பப்படுகிறார்கள். இந்த 7.18% காப்பாற்றப்படுமா?
ஓகே.
இது முதல் கோரிக்கையா இருக்கிறது.
ம்
அதே மாதிரி இப்போ முதல்வர் கூட அந்த மார்ச் 5ஆம் தேதி நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன சொல்றாருன்னா, சதர்ன் ஸ்டேட்ஸை எல்லாம் ஒருங்கிணைத்து நாம் வந்து செயல்படுவோம் என்று சொன்னார். ஆனால் இப்போ டிமாண்ட் பாருங்களேன், டிமாண்டுனால இன்னைக்கு இது பகவத் சிங் மான் வந்து இங்க வந்து நிற்கிறாரு.
ம்
அதே மாதிரி அந்த மாநிலங்களுக்கு எல்லாத்துக்குமே நெருக்கடி இருக்கிறது. ஆனால் ஒரு உமர் அப்துல்லா இன்னைக்கு வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்றால் அவர் வந்திருந்தாருன்னா அவர் மேல கேஸ் ஆகும். ஜெகன் ரெட்டி வந்து அவர் வந்து அவருடைய கட்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணது.
ம்
ஆனால் நேற்று கரெக்டா வந்து பிரைம் டைமை பிடிக்கிறதுக்கு அந்த டைம்ல வந்து அவர்கள் வந்து வாபஸ் வாங்குறாங்க.
ம்
அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஃபர்ஸ்ட் வர்றேன்னு சொல்லிட்டு அதன் பிறகு இல்ல எங்களுக்கு வந்து இந்த எபிக் கார்டு மட்டும்தான், அதாவது நம்மளுடைய அந்த இது இருக்கு இல்லையா, எலெக்ஷன் வாக்காளர் அட்டை மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து ஒதுக்கிக்கொள்ளார்கள்.
வாக்காளர் அடையாளம்.
அப்ப இந்த அளவுக்கு பிரஷர் இருந்தும் கூட இத்தனை பேர் வந்து நிக்கிறாங்க, இத்தனை முதல்வர்கள் வந்து நிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்பது நாம் வந்து கடந்து போக முடியாது.
ஓகே.
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கான தலைவர்கள் வந்து மு.க. ஸ்டாலின் சொன்ன மாதிரி, மார்ச் 5ஆம் தேதி சொன்ன மாதிரி பாராளுமன்றத்தில் உறுதியை அளிக்க வேண்டும்.
ஓகே.
இந்த அதாவது மியர்லி because நாம வந்து நம்மளுடைய பாப்புலேஷனை கட்டுப்படுத்த ஒரே ஒரு காரணத்துக்காக நம்மளை வந்து நிச்சயமாக அது வந்து தவறாக இந்த மாநிலங்களுக்கு அநீதி வழங்கக்கூடாது. கேரளத்துக்கு எவ்வளவு சீட்டு வந்து நட்டமாகுங்க. அதாவது 543 அப்படியே இருந்தால் கேரளாவுக்கு 8 சீட்டு நட்டமாகுது. இப்ப இருக்கின்ற அந்த கணக்குப்படி நட்டமாகுது.
ஓகே,
அப்போ அனைவருக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. பல மாநிலங்கள் வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் அவர்கள் வரவில்லை என்றதுதான் உண்மை நிலை.
நிச்சயமா பேசலாம்.